போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகி கொண்டிருக்கும் மாணவர்களுக்கு வணக்கம். நம்ம Group 4 Group 2க்கான கொஷின் செஷன் பார்த்துட்டு இருக்கோம். அதாவது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் கொஷின்ஸ் எப்படி கேட்பாங்க, அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணுவீங்க, அது வைஸ் நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டாக பார்த்துட்ருக்கோம். ஸோ வந்து நம்ம யூனிட் 6 ஃபஸ்ட்டு பார்த்தோம். அதுக்கடுத்து யூனிட் 3ல் ஹிஸ்ட்ரி அண்ட் INM பார்த்தோம். இந்த பகுதியில் நம்ம ஐஎன்எம்மோட கண்டினியூஷன் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் நம்ம பார்க்க ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட் கொஷின் பார்க்கலாம். முஸ்லீம் லீக் இடைக்கால அரசாங்கத்தில் எப்போது இணைந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது இடைக்கால அரசு ஃபஸ்ட்டு எப்போ அமைச்சாங்கன்னு ஃபஸ்ட்டு நமக்கு தெரியணும். ஓகேவா? 1946ல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இடைக்கால அரசு அமைக்கிறாங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேவல் திட்டம், வேவல் பிரபுன்னு ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நாங்கள் உங்களுக்கு ஃப்ரீடம் கொடுக்குறோம் இதுக்கப்புறம், ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா அது வரைக்கும் இடைக்கால அரசுன்னு ஒன்று அமைச்சிக்கோங்க உங்களோட இந்தியாக்குள்ளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவெடுக்கிறாங்க. சிம்லா மாநாட்டுக்கும் போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அதை தான் பேசி முடிச்சுட்டு வராங்க. ஸோ அதன்படி என்ன பண்ணுறாங்கன்னா இடைக்கால அரசை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா செப்டம்பர் மந்த் வந்து காங்கிரஸ் அமைக்குது. இதுக்கு முன்னாடியே நான் உங்களுக்கு நேரடி நடவடிக்கை நாள் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பேன். ஓகேங்களா? ஸோ முஸ்லீம் லீக் வந்து உங்களோட நாங்கள் ஜாயின் பண்ணலாம் முடியாது, எங்களுக்கு தனி நாடு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்திருப்பாங்க. நிறைய கலவரம் நடந்திருக்கும். காந்தி வந்து நவகாளிக்கு போயிருப்பாங்க பாதிக்கப்பட்ட இடத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதை தொடர்ந்து தான் இவங்க வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா சண்டைலாம் போட்டுட்டு என்ன பண்ணுறாங்கன்னா காங்கிரஸ் செப்டம்பர் மந்த், அதாவது 1946 செப்டம்பரில் அமைச்சரவை அமைச்சிடுறாங்க. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அக்டோபர் மந்த், உங்களுக்கு ஆப்ஷன் வந்து ஏ, ஓகேங்களா? அக்டோபர் 1946 அப்போ தான் என்ன பண்ணுறாங்கன்னா முஸ்லீம் லீக் வந்து ஜாயிண்ட் ஆகுது. சரிங்களா? காங்கிரஸோட. ஓகே, நாங்கள் ஆனால் என்ன பண்ணிடுவோம் அப்படின்னா ஃப்ரீடம் முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து எங்களுக்குன்னு தனி நாடு பிரிச்சுட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பட் ஆனால் நமக்கு ஃப்ரீடம் கிடைக்கும் போதே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்தியா பாகிஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரேடியாக ஒரே டைமில் பிரிச்சுட்டு அவங்க தனியாக போயிடுவாங்க பாகிஸ்தான் சொல்லிட்டு. ஓகேவா? ஆன்சர் வந்து அக்டோபர் 1946 அப்படிங்கிறது. அடுத்த கொஷின் போகலாம். இந்திய தேசிய இராணுவம் எப்போது மற்றும் யாரின் கீழ் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. When and under whom was the Indian National Army officially organised அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. யாருனால இந்திய தேசிய இராணுவம் அதிகாரப்பூர்வமாக தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து சி, கேப்டன் மோகன் சிங் அப்படிங்கிறவர். ஓகேங்களா? ஸோ இது இந்திய தேசிய இராணுவம் சம்மந்தப்பட்ட எல்லாத்தையும் நீங்கள் படித்து வச்சுக்கணும். சரிங்களா? போஸ் பற்றினது, அவர் வந்து இங்கே இந்தியாவிலேருந்து தப்பிச்சு ஸோ ஜப்பான் போனது, மற்ற இடங்களுக்கு போனது, சிங்கப்பூருக்கு போயிட்டு வானொலியில் பேசினது எல்லாத்தையுமே நீங்கள் இது ரிலேட்டடாக பார்த்து வச்சுக்கணும். அப்புறம் இந்திய தேசிய இராணுவம் என்ன பண்ணியிருக்கோம், பிரிட்டிஷ்காக போய் சண்டை சப்போர்ட் பண்ண போயிருக்கோம், அதில் வந்து மாட்டிப்பாங்க. ஸோ அங்கேருந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அவங்கள மீட்டு கொண்டு வர்றது. ஸோ அவங்களுக்காக யார் யார் வந்து அந்த கேஸ்க்கு இந்தியன் நேஷ்னல் ஆர்மியோட கேஸ்க்கு யார் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க, நேரு சப்போர்ட் பண்ணியிருந்திருப்பாரு. இதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா எலாபரேட்டாக படித்து வச்சுக்கணும். அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற மாதிரி. ஓகேங்களா? நம்ம நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். பின்வரும் இந்தியாவின் வைஸ்ராய்களில் யார் ஆகஸ்ட் சலுகை என்ற அறிவிப்பை வெளியிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? ஸோ ஆகஸ்ட் அறிக்கை அப்படிங்கிறது வேற, ஆகஸ்ட் சலுகைங்கிறது வேற. ஆகஸ்ட் அறிக்கை வந்து உங்களுக்கு 1917 வந்திருக்கும், தன்னாட்சி இயக்கத்தினுடைய தொடர்புடையது அது. இது ஆகஸ்ட் சலுகைனா ஆகஸ்ட் ஆஃபர். நல்லா கவனிச்சுக்கோங்க, ஆகஸ்ட் ரிப்போர்ட் வேற, ஆகஸ்ட் அறிக்கை வேற, ஆகஸ்ட் சலுகை அதாவது ஆகஸ்ட் ஆஃபர் வேற. ஆகஸ்ட் ஆஃபர் வந்து உங்களுக்கு 1940 அக்டோபர் 8 வந்து என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா பிரிட்டிஷ் வந்து நமக்கு கொடுத்துருப்பாங்க. அது யார் சொன்னது, யார் அந்த ஆகஸ்ட் ஆஃபரை வந்து முன்மொழிஞ்சிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லித்தின்கோ பிரபு. ஓகேவா? அவங்க என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்கிறாங்க அந்த ஆகஸ்ட் ஆஃபரில் அவங்க அப்படி என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பிரிட்டிஷ் வந்து இந்தியாவுக்கு என்ன பண்ணும் அப்படின்னா ஸோ அரசியல் நிர்ணய சபை அமைக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். பிரிட்டிஷ் என்ன பண்ணுமா, ஸோ இந்தியாவுடைய அரசியல் நிர்ணய சபை அமைக்கிறதுக்கு உதவும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது ஃபர்ஸ்டா. செகண்ட் என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போர் ஆலோசனை குழுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா? ஸோ இந்தியன் ஆர்மியில் போர் ஆலோசனை குழுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். அதில் இந்தியர்களுக்கு ஆலோசனை கொடுக்கக்கூடிய உரிமை கிடையாது. ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்க, அந்த ஆகஸ்ட் ஆஃபர் மூலியமாக என்ன பண்ணுறாங்கன்னா இந்தியர்களும் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் அதில் ஆலோசனை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு பாயிண்ட் தான் ஆகஸ்ட் ஆஃபரில் சொல்கிறது. அடுத்த கொஷின் போகலாம். ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி எப்போது தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஓகேவா? When was the Royal Indian Navy revolt was initiated அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ உங்களுக்கு ஆப்ஷன் என்ன அப்படின்னா சி, February 18, 1946. நம்ம ஸ்கூல் புக்ஸில் வந்து சிலதுக்கு டேட்ஸ் கொடுத்துருந்துருக்க மாட்டாங்க. ஸோ வந்து வெறுமனையாக February 1946 மட்டும் கொடுத்துருப்பாங்க. ஸோ 18 அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ இந்த ராயல் கப்பற்படை கிளர்ச்சி தான் நமக்கு சுதந்திரம் கிடைக்கிறதுக்கு ஒன் ஆஃப் the ரீசனே. ஓகேங்களா? ஸோ மொத்தம் 3 காரணங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். ஒன்று, இரண்டாம் உலக போர் காரணமாக பிரிட்டிஷ் எல்லா நாடுகள்கிட்டையும் சண்டை போட்டு சண்டை போட்டு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய பொருளாதாரமும் நலிவடைஞ்சிருச்சு. இன்னொன்று என்ன அப்படின்னா பொருளாதார பெருமந்தமும் அவங்களுக்கு உருவாயிருச்சு. இன்னொன்று அவங்களோட படைகள் வந்து ரொம்பவே வந்து ஃபோர்ஸஸும் கம்மியாயிடுச்சு. ஸோ அதனால் இந்தியர்களை வந்து இன்னமும் அடிமைப்படுத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிட்டலை. ஸோ இந்த இரண்டாம் உலக போருங்கிறனால இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா இந்த ராயல் கப்பற்படை கிளர்ச்சி தான். இது என்ன அப்படின்னா நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ராயல் கப்பற்படை அப்படிங்கிற அங்கே ஒர்க் பண்ணக்கூடிய ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஸோ பிரிட்டிஷ் எதிர்த்து சண்டை போட்டிருக்காங்க. ஸோ இவங்க கூட வந்து சிக்னல் ஃபோர்ஸும் ஜாயிண்ட் ஆகிருக்குது, விமானப்படையும் ஜாயிண்ட் ஆகிருக்கு, எல்லாமே சேர்ந்து பிரிட்டிஷ் என்ன பண்ணுறாங்கன்னா தாக்குறாங்க. ஸோ பிரிட்டிஷ் வந்து ஜப்பான் கிட்ட போயிட்டு காலில் விழுகிற அளவுக்கு, தஞ்சம் அடைகிற அளவுக்கு ஆயிடுது. ஸோ ஜப்பான் வந்து பிரிட்டிஷ்க்கு எதிரி நாடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன். ஸோ அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் கிடையாது. ஸோ இது வந்து ரொம்பவே ஒரு மோசமான நிலைமைன்னு தான் சொல்லலாம் பிரிட்டிஷ்க்கு. ஸோ அதன் காரணமாக தான் என்ன ஆயிருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு ஆயிடுச்சு அப்படிங்கிறனால நம்மளுடைய புரட்சியும் எல்லா இடங்கள்லையுமே என்ன ஆயிருக்கும் அப்படின்னா எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிருப்பாங்க. ஃப்ரீடம் கிடைக்கக்கூடிய கடைசி கட்டத்துக்கு வந்து நின்னதுக்கு காரணம் இந்த ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி தான். இது மட்டும் இல்லாமல் தேர்ட் ரீசன், புதிய தொழில் கட்சி என்ன ஆயிருக்கும் அப்படின்னா பிரிட்டிஷ் அவங்களோட அந்த இங்கிலாந்தில் ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா புதிய தொழில் கட்சி வந்து அங்கே வெற்றி பெற்றிருப்பாங்க. அவங்க தான் அதில் இருக்கக்கூடிய கிளமெண்ட் அட்லி தான் என்ன பண்ணுவாங்கன்னா நமக்கு ஃப்ரீடம் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பெர்மிஷன் கொடுத்துருப்பாரு. ஸோ இந்த மூணு ரீசன் தான் நம்ம ஃப்ரீடம் கிடைக்கிறதுக்கு ரீசனே. ஓகேங்களா? ஸோ செகண்ட் வேர்ல்டு வாரில் வீக் ஆகாமல் பிரிட்டிஷ் இருந்தாங்கன்னா இன்னமும் நம்மளை வந்து ஒடுக்குமுறை செய்கிறது, அடக்குமுறை செய்கிறதுன்னு சொல்லிட்டு எல்லா வேலைகளும் பார்த்துட்டு தான் இருந்திருப்பாங்க. ஓகேவா? ஸோ அப்போது ராயல் இந்திய கடற்படை கிளர்ச்சி எப்போ அப்படிங்கிறத நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 1939இல் 7 மாகாணங்களில் காங்கிரஸ் அமைச்சர்கள் எதனால் ராஜினாமா செய்தனர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. The Congress ministries resigned in the 7 provinces in 1939 because மற்ற 4 மாகாணங்களில் காங்கிரஸால் அமைச்சர்கள் அமைக்க முடியவில்லை. First reason, the Congress could not form ministries in the other 4 provinces. Second கூற்று பாருங்க. காங்கிரஸில் இடதுசாரி உருவானதால் அமைச்சர்களால் செயல்பட முடியாமல் போனது. Emergence of a left wing in the Congress made the working of the ministries impossible. Third கூற்று பாருங்க, மூணாவது கூற்று, அவர்களின் மாகாணங்களில் பரவலான வகுப்புவாத குழப்பங்கள் இருந்தன அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. There were widespread communal disturbances in the provinces அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கீழே கொடுக்கப்பட்டுள்ள குறியீட்டை பயன்படுத்தி சரியான பதிலை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ இதில் எது எது சரி எது தப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 கூற்றுமே தவறு தான். ஏன் அப்படின்னா 1937 ஓகேங்களா. இப்போ எக்ஸாம்பிள் பாராளுமன்ற அதாவது அமைச்சரவை அமைச்சதே 1937 தான். அப்போ தான் 7 மாகாணங்களில் வந்து இவங்க ஜெயிச்சிருப்பாங்க. 5 மாகாணங்களில் முஸ்லீம் லீக், காங்கிரஸ் 7 மாகாணம், முஸ்லீம் லீக் 5ல் ஜெயிச்சிருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் 39ல் அவங்க ராஜினாமா பண்ணுறதுக்கு ரீசனே வந்து இரண்டாம் உலக போர் தான். இரண்டாம் உலக போர் வந்து எதுக்கு அப்படின்னா பிரிட்டிஷ் கூப்பிடுது, செகண்ட் வேர்ல்டு வார்லையும் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, எங்களுக்காக சண்டை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுது. ஸோ பட் ஆனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இந்தியர்கள் மறுக்கிறாங்க, காந்தியும் மறுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம கிரிப்ஸ் தூதுக்குழுவில் பார்த்தோம். ஸோ அதே தான் இந்த ரீசன் தான் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க ராஜினாமா செய்கிறாங்களே தவிர மற்ற ரீசன் கிடையாது. அதே போல் இதில் இடதுசாரி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அது என்ன இடதுசாரிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து சமூக சமத்துவத்தை ஆதரிக்கிறவங்களும் சமூக ஏற்றத்தாழ்வுகளை எதிர்ப்பவங்களும் தான் இந்த இடதுசாரிகள். வலதுசாரிகளும் இருக்காங்க. அவங்க வந்து ஹையர் போஸ்டிங்கில் போகிறது, தேர்தலில் போட்டிக்கிட்டு வந்து என்ன பண்ணுறது, வெற்றி பெற்று மக்களுக்கு சேவை செய்கிறது, இந்த மாதிரியான நோக்கங்களை தான் இவங்க கொண்டிருந்தாங்க. ஸோ அப்போ இதெல்லாம் தான் ரீசனு. ஸோ அப்போ வந்து 1939ல் இவங்களுக்கு இவங்களுடைய அதாவது அமைச்சர்கள் வந்து அமைச்சரவையை வந்து ராஜினாமா செய்கிறதுக்கு இது ரீசன் இல்லை. அப்போ மூன்று கூற்றுமே என்ன அப்படின்னா தவறு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். காந்தி இர்வின் ஒப்பந்தம் எப்பொழுது கையெழுத்தானது? ஸோ ஒவ்வொரு இன்சிடென்ட்டும் டைம் லைன் படி என்னென்னலாம் இன்சிடென்ட்ஸ் இருக்கோ எல்லாத்தையுமே டேட் வைஸ் என்ன பண்ணிக்கோங்கன்னா நல்லா வந்து படிச்சு வச்சுக்கோங்க. ஏன்னா காலவரிசைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஒரு வருஷத்துல நடந்த பல நிகழ்வுகளை கூட காலவரிசைப்படுத்துங்கன்னு கேட்பாங்க. நம்ம மந்த் வைஸ் அதை பார்க்கணும், டேட் வைஸ் கூட கேட்கல வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, ஸோ டைம் லைனில் இருக்கக்கூடிய அந்த இயர்ஸு, மந்த்து, டேட் இதெல்லாம் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1931. அதாவது நமக்கு முதல் வட்டமேசை மாநாடு வந்து 30ல் நடந்திருக்கும். இரண்டாம் வட்டமேசை மாநாடு வந்து 31, மூன்றாம் வட்டமேசை மாநாடு வந்து 32ல் நடந்திருக்கும். காந்தி இர்வின் ஒப்பந்தம் வந்து முதல் வட்டமேசை மாநாடு முடிஞ்சதுக்கு அப்புறம் நமக்கு நடந்திருக்கும். சரிங்களா? ஸோ அப்போ 31 மார்ச் 5ல தான் என்ன நடக்குது அப்படின்னா நமக்கு காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்குது. அது என்ன காந்தி இர்வின் ஒப்பந்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30ல் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லேயும் தேர்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்லேயும் காந்தியும் சரி மற்ற காங்கிரஸ் தலைவர்களும் சரி என்ன பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னா பொறுப்பேற்றிருக்க மாட்டாங்க. ஓகேவா? ஸோ என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபஸ்ட்டு 30ல் வந்து 1930ல் உப்பு சத்தியாகிரகத்தை வந்து காந்தி கொண்டு வந்து அதுக்காக ஜெயிலுக்கு போயிருப்பார். ஸோ அந்த ரீசன்னால் ஃபஸ்ட்டு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்க்கு இவங்க அதாவது காந்தியும் சரி அவங்களுடைய காங்கிரஸ் உறுப்பினர்களுமே எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க, அதனால் போயிருந்திருக்க மாட்டாங்க. அடுத்து 32லையும் பார்த்தீங்கன்னா 31 ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ் வந்து லண்டனில் நடக்கும். அங்கே எதை பற்றி பேசுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதன் பிறகு 32ல் வந்து பூனே பேக்ட் வரும் இல்லையா, பூனா ஒப்பந்தம். ஸோ அதில் வந்து காந்திக்கும் அம்பேத்கருக்கும் நடக்கக்கூடியது. ஸோ வந்து ஒடுக்கப்பட்டவர்களுக்கு வந்து தனித்தொகுதி வேணும்னு சொல்லிட்டு அம்பேத்கர் கேட்பாரு. காந்தி வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனித்தொகுதிலாம் நான் ஆல்ரெடி வந்து எல்லாருமே பிரித்து வச்சு பார்த்துட்டு இருக்கீங்க, தனித்தொகுதினா அவங்க தனியாகவே போயிடுவாங்க, ஸோ அது வேண்டாம், ஸோ அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது யோசிங்க, எனக்கு இதை ஒத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அதான் வந்து பூனே பேக்ட் கடைசியாக ரிசர்வேஷனுக்கு ஒத்துப்பாங்க. இதை ஸ்டார்டிங்கில் 1931 செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் என்ன பண்ணுவாங்கன்னா போய் லண்டனில் பேசுவாங்க. ஸோ எதுக்கு இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்னு பார்த்தீங்கன்னா மக்களுடைய நல்லதை என்னென்னலாம் பண்ணணும் மக்களுக்கு அப்படிங்கிறத போய் அவங்க பிரிட்டிஷ் பார்லிமெண்ட்டில் போயிட்டு பேசிட்டு வர்றது தான். சரிங்களா? பார்லிமெண்ட் ஆர் அவங்க சம்மந்தப்பட்ட வைஸ்ராய்ஸ் பிரதிநிதிகள் இவங்க முன்னாடி உட்காந்து பேசுறது தான். ஸோ இந்த ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ். ஓகேவா? ஸோ அதுக்காக இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த அதாவது 1930 ஃபஸ்ட்டு அந்த செகண்ட் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸில் இந்த மாதிரியான பேச்சுக்கள் தான் அங்கே நடக்குது. அங்கே எந்த ஒரு தீர்வும் வந்து காண முடியாமல் காந்தி இங்கே வந்துடுறாரு. அதனால கோவப்பட்டு தான் என்ன பண்ணுவார் அப்படின்னா சட்ட மறுப்பு இயக்கத்தை திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணுவார். ஸோ அதன் பிறகு தான் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பூனே பேக்ட் நடக்கும். அதில் ரிசர்வேஷனை காந்தி ஒத்துப்பார், தனி தொகுதி வேணான்னு சொல்லிட்டு. ஸோ எதுக்காக இதை சொல்கிறேன் அப்படின்னா, ஸோ ஒரு கண்டினியூஷனாக ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து தெரியணும். ஸோ அப்போ ஃபஸ்ட்டு ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்க்கு அப்புறம் 1931 மார்ச் 5 தான் காந்தி இர்வின் ஒப்பந்தம் நடக்குது. அது எதுக்காகனா இதுக்கு முன்னாடி வருஷம் உப்பு சத்தியாகிரகம் பண்ணாங்க இல்லையா, அதுக்காக எல்லாம் ஜெயிலில் இருக்காங்கல்ல. ஸோ காந்தி என்ன பண்ணுறாரு அப்படின்னா இர்வின் பிரபுவோட ஒரு ஒப்பந்தம் போட்டுக்கிறாரு. அந்த உப்பு சத்தியாகிரகத்தில் அரெஸ்ட் பண்ணினவங்க எல்லாத்தையும் ரிலீஸ் பண்ணுங்க ஃபர்ஸ்ட் பாயிண்ட் கேட்குறாங்க. அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா உப்புக்கு கூட வந்து வரி விதிக்கிறாங்க. ஸோ அதனால் உப்புக்கு கூட வரி விதிக்கிறத நீங்கள் என்ன பண்ணணும், அதை வந்து கேன்சல் பண்ணணும் தான், ரத்து செய்யணும்னு கேட்குறாரு. இந்த மாதிரியான கோரிக்கைகள்லாம் சிலது கேட்குறாரு. இதுதான் வந்து காந்தியும் இர்வின் ஒப்பந்தமும் செய்யக்கூடியது. ஸோ இது வந்து எப்போ அப்படின்னா 1931 இயர் வைஸ் பார்த்தீங்கன்னா. நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். இந்திய பிரிவினை தொடர்பான மவுண்ட்பேட்டன் திட்டம் எப்போது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. Mountbatten plan regarding the partition of India was officially declared on when, எப்போன்னு கேட்குறாங்க. ஓகேங்களா? ஸோ வந்து மவுண்ட்பேட்டன் திட்டம் எப்போ அறிவிக்கப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. 1947 தான், ஜூன் 3. ஓகேயா? ஸோ மவுண்ட்பேட்டன் திட்டம்னா வேற ஒன்றும் கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து மவுண்ட்பேட்டன் பிரபு வந்து அவர் தான் நமக்கு ஃப்ரீடம் கொடுக்கறதுக்காக பிளானிங் பண்ணுறாங்க. ஸோ ஃப்ரீடம் கொடுக்கணும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் நாங்கள் டொமைனியன் அந்தஸ்து தரோம், அந்த பிளானிங்கில் இருக்கக்கூடியதெல்லாம் சொல்கிறேன். ஸோ அது ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக இருக்குது. செகண்டு, சிற்றரசர்கள் இருப்பாங்க நாட்டில். ஓகேங்களா? இந்தியாவில் வந்து சிற்றரசர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து இந்தியாலேயோ இல்லை பாகிஸ்தான்லேயோ நீங்கள் போய் சேர்ந்துக்கணும், ரெண்டுத்துல ஏதாவது ஒரு நாட்டில் ஜாயிண்ட் ஆயிடணும், தனியாக இருக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. தேர்ட் பாயிண்ட் வந்து ரெட்கிளிஃப் மூலியமாக அவர் தலைமையில் எல்லைகளை பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணுறாங்க. ஸோ அதன் பிறகு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வங்காளத்தையும் பஞ்சாப்பையும் எந்த நாட்டோட இணைக்கலாம், எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை லேட்டராக முடிவு பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில என்ன பாயிண்ட்ஸோட அந்த பிளானிங் இருக்குது. ஸோ இதைப்படி தான் என்ன பண்ணுறாங்கன்னா நமக்கு ஃப்ரீடம் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அப்போது மவுண்ட்பேட்டன் திட்டம் அப்படிங்கிறது ஜூன் 3 அப்படிங்கிறத நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதே வந்து நமக்கு ஃப்ரீடம் கொடுத்ததுன்னு பார்த்தீங்கன்னா இந்திய விடுதலை சட்டத்தின்படி. சரிங்களா? ஸோ நமக்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும்னாலே அதுக்கும் ஒரு ஆக்ட் இயற்றப்பட்டு தான் நமக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு சட்டம் இயற்றப்பட்டு தான் கொடுப்பாங்க. ஸோ அதன்படி இந்திய விடுதலை சட்டம் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1947 தான், ஜூலை 18. நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சது மட்டும்தான் நம்ம நோட் பண்ணிட்டு இருப்போம், அது எல்லாருக்கும் தெரியும். ஜூலை 18 தான் இந்திய விடுதலை சட்டம் உருவாக்கப்பட்டு இந்தியாவுக்கு விடுதலை கொடுக்குறாங்க. ஓகேவா? ஸோ இப்போ INM ரிலேட்டடாக நீங்கள் வந்து இன்னும் ஸோ சிலபஸ் வைஸ் வந்து தேசிய மறுமலர்ச்சி அப்படிங்கிற ஒரு டாபிக் கொடுத்துருப்பாங்க. வேற ஒன்றும் கிடையாது. இந்த பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரார்த்தனை சமாஜம் இதெல்லாம் வரும். தீண்டாமை ஒழிக்கிறது, இந்த மாதிரியான கான்செப்டும் படிச்சுக்க வச்சுக்கோங்க. டைம்லைன் வந்து பிரிட்டிஷ் வந்து என்னென்ன போர்கள்லாம் செஞ்சாங்க, அங்கேருந்தே நமக்கு 1857 ரிவோல்ட்லேருந்து அப்புறம் என்னென்ன அமைப்புகள்லாம் சின்ன சின்னதாக உருவாக்கப்படுது நம்மளுடைய மக்களுக்காக, நாட்டோட சுதந்திரத்துக்காக. அப்புறம் 1885 கான்ஃபரன்ஸு ஸ்டார்ட் ஆகும், ஐஎன்சி கான்ஃபரன்ஸ். ஐஎன்சி அப்போ தான் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா உருவாக்கப்படும். அதற்கடுத்து ஒவ்வொரு டைம் லைன் வைஸ் எல்லாமே படித்து வச்சுக்கோங்க. ஸோ ஒவ்வொரு லீடர்ஸ் பற்றியும் இன்டெப்த் டேட்டாவாக படித்து வச்சுக்கோங்க. ஸோ எப்படி கொஷின் கேட்டாலும் ஆன்சர் பண்ணுற வைஸ் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா பார்த்துக்கோங்க. இப்போ நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா INM conclude பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன டாபிக் போகலாம் அப்படின்னா, இப்போ நம்ம கொஷின் செஷன் தான் பார்த்துட்ருக்கோம். So already unit 6 history INM முடிச்சாச்சு. இந்த ஹிஸ்ட்ரி INM unit 3ல் இருக்குது. இப்போ நம்ம அடுத்து யூனிட் 5க்குள்ளே போகலாம். யூனிட் 5ல் என்னென்ன டாபிக்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் டாபிக்ஸ் ஒன்று எக்கனாமிக்ஸ், இன்னொன்று தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன். ஓகேங்களா? முன்னாடி யூனிட் 8ஆக இருந்தது எங்கே வந்திருக்கு, இப்போ யூனிட் 6ஆக இருக்குது தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி. முன்னாடி யூனிட் 9ஆக இருந்தது, இப்போ யூனிட் 5ஓட எக்கனாமிக்ஸோட என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா கம்பைன் பண்ணி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன்னா என்ன? தமிழ்நாடு நிர்வாகம். அதாவது நமக்கு ஃப்ரீடம்க்கு முன்னாடியும் சரி அதுக்கப்புறமும் சரி மக்களுக்கு என்னென்ன நல்லதெல்லாம் பண்ணியிருக்காங்க, சோஷியல் ஜஸ்டிஸ் எப்படிலாம் நமக்கு வந்து சமூக நீதி கிடைக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் யார் யார் நலத்திட்டங்கள், கல்வி, சுகாதாரம் இது தொடர்பாக இருக்கக்கூடிய HDI படிப்போம். HDI வந்து எக்கனாமிக்ஸ் ரிலேட்டடாக வரக்கூடிய ஒரு டாபிக் தான். அது நம்ம இந்திய அளவுலையும் தமிழ்நாட்டு அளவுலையும் எல்லாமே படிப்போம். இது வந்து TN அதாவது தமிழ்நாடு அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவோம். எக்கனாமிக்ஸ் உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ இந்திய பொருளாதாரத்தினுடைய இயல்புகள் என்ன, தன்மைகள் என்ன, அது எப்படியெல்லாம் கொண்டது, அதோடைய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன, இதெல்லாம் படித்து வச்சுக்கணும். ஸோ அதுக்கு அடுத்து உங்களுக்கு மானிட்டரி பாலிசி, ஃபிஸ்கல் பாலிசி இதெல்லாம் கேட்பாங்க. சரிங்களா? பணவியல் கொள்கை, நிதியியல் கொள்கை அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் கேட்பாங்க. RBI பற்றி படிச்சுக்கணும். ஸோ வந்து வறுமை, வேலை வாய்ப்பு, அப்புறம் வந்து விவசாயம், இது பற்றி எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக எக்கனாமிக்ஸில் என்ன டாபிக்ஸ் இருக்கோ அதை பற்றி ஃபுல்லாக இன்டெப்த்தாக படிச்சுக்கோங்க. நம்ம இப்போ அதுலேருந்து ஒரு 50 கொஷின்ஸை வந்து கொஷின் செஷன் மாதிரி பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ எக்கனாமிக்ஸில் ஃபர்ஸ்ட் கொஷின் நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? பின்வரும் கூற்றுகளை கவனியுங்கள். Consider the following statement. இந்திய பொருளாதாரம் வேலை வாய்ப்பற்ற வளர்ச்சி என்ற பண்பை கொண்டுள்ளது. Indian economy has the characteristics of jobless growth. இது கரெக்டு தான். ஏன் அப்படின்னா இந்திய பொருளாதாரம் வந்து வளருது, ஆனால் வேலை வாய்ப்பு எல்லாத்துக்கும் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு இன்மை தான் பாதிக்கு பாதி இருக்குது. ஸோ அப்போ அது கரெக்டு தான் ஃபர்ஸ்ட் கூற்று.
ஓகேங்களா? செகண்ட் பாருங்க, வேளாண்மை மற்றும் சிறு தொழில் நிறுவனங்களின் தொழில்நுட்ப நிலை இன்னும் பழமையானதாகவும் வழக்கொழிந்ததாகவும் உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. The technology level of agriculture and small scale enterprises is still primitive and obsolete. So இது வேளாண்மை மற்றும் சிறு தொழில் நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் தொழில்நுட்ப நிலை வந்து இன்னும் பழமையானதாகவே இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழமையானதாகவே இருக்குது. வழக்கொழிந்துன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அது இன்னும் புதுமையாக வரலை. ஸோ அது வந்து ரொம்ப ஒரு அதோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சராக இருக்கட்டும், ஸோ வந்து அது மட்டும் இல்லாமல் அதோடைய டெவலப்மெண்ட்டாக இருக்கட்டும், அது அவ்வளோ பெருசாக இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. சரிங்களா? தொழில்நுட்ப திறன்கிறது இந்திய பொறுத்த வரைக்கும் வேளாண்மையில் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரிங்களா? அப்போ இந்த கூற்றும் என்னது சரிதான். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். ஆண்டுதோறும் ஏற்படும் மக்கள் தொகை பெருக்கம் ஆஸ்திரேலியாவின் மொத்த மக்கள் தொகைக்கு சமமாக உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. Annual population growth is equal to the total population of Australia அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ நம்ம நாட்டில் நமக்கு என்னென்னா மக்கள் தொகை பெருக்கம்னு ஒன்று இருக்கும். சரிங்களா? ஒவ்வொரு வருஷமும் இவ்வளோ வந்து பெருகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தொகை பெருக்கம் ஆஸ்திரேலியாவுடைய மக்கள் தொகைக்கு கரெக்டாக அது அவங்களோட மக்கள் தொகைன்னு ஒன்று இருக்கும்ல, அந்த அளவு தான் வருஷம் வருஷம் நமக்கு பெருகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதுவும் சரிதான். சரிங்களா? இப்போது நம்ம இந்திய பொருளாதாரம்னு பார்த்தீங்கன்னா அதோட வந்து ட்ராபேக்ஸ் அப்படின்னு கொஞ்சம் பார்க்கலாம். ஏன்னா அதை பற்றி தான் நமக்கு கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. ஸோ நமக்கு வறுமையாக இருக்கட்டும், சமத்துவமின்மையாக இருக்கட்டும், ஸோ வந்து ஜாதி வேறுபாடு இருக்குது, இதெல்லாம் நிலவுது தான் நமக்கு. அது வந்து வேண்டாம் வேண்டாம் நம்ம சொன்னாலும் நமக்கு வந்து கான்ஸ்டியூஷன்லேயே அதுக்கு இருந்தாலும் அனைவரும் சமம்னு இருந்தாலுமே ஸோ அந்த சமத்துவமின்மைங்கிறது நிலவிட்டு தான் இருக்குது. அடுத்து தொழில்நுட்ப செயல்திறன் குறைவு, தொழில்நுட்ப ரீதியாக எல்லாத்துக்குமே வந்து செயல்திறன் குறைவாக தான் இருக்குது இந்தியாவில் இருக்கக்கூடியதில். அடுத்து கிராம பகுதிகள் வந்து முன்னேற்றம் இல்லாமல் இருக்கிறது, வேலைவாய்ப்பு அதிகமாக கிடைக்காம இருக்கிறது, அதிக மக்கள் தொகை, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் வந்து நம்ம இந்தியா பொருளாதாரத்துக்கு ஒரு ட்ராபேக் தான் நம்ம சொல்லலாம். சரிங்களா? ஸோ அப்போ என்னென்ன குறைகள்லாம் இருக்குங்கிறதையும் பார்த்து வச்சுக்கோங்க. நிறைகள் வந்து நிறையா இருக்குது. ஸோ அதை வந்து வளரும் பொருளாதாரம் எல்லா விதத்துலையுமே வந்து பொருளாதார வளர்ச்சி பெருகிக்கிட்டே இருக்குது. ஸோ அதையும் வந்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா படித்து வச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். ஜிடிபி என்பது ஒரு நாட்டில் பொருட்கள் மற்றும் சேவைகளின் உற்பத்தி மூலம் உருவாக்கப்பட்ட மதிப்பின் நிலையான அளவீடு ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. GDP is the standard measure of the value added created through the production of goods and services in a country டேஷ்ன்னு கேட்குறாங்க. ஸோ ஆக்சுவலாக உங்களுக்கு இந்த ஜிடிபினாலே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மொத்த உள்நாட்டு உற்பத்தி அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு வருஷத்துல ஒரு வருஷத்துல ஒரு நாட்டுக்குள்ள அப்படிங்கிறது தான் ஸ்டார்ட்டே ஆகும் நமக்கு. சரிங்களா? ஒரு வருஷத்துல ஒரு நாட்டில் எவ்வளோ பண்டங்கள் மற்றும் பணிகள் உற்பத்தி செய்கிறாங்களோ அதோடைய மதிப்பு எல்லாமே. இப்போ எக்ஸாம்பிள் அதில் ஃபினிஷ்டு குட்ஸாக மாற்றி சந்தைக்கு எதெல்லாம் வந்திருக்கோ அதெல்லாம் தான் நம்ம என்ன பண்ணிக்க முடியும், கணக்கில் எடுத்துக்க முடியும். ஸோ வந்து நமக்கு வந்து ரா மெட்டீரியலாக இருக்கிறதோ அன்ஃபினிஷ்டு குட்ஸாக இருக்கிறதோ அதை நம்ம கணக்கில் எடுத்துக்க மாட்டோம். அப்போது ஒரு நாட்டில் வந்து ஒரு வருஷத்தில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்கள் மற்றும் பண்டங்களினுடைய பொருட்கள், பண்டங்கள் மற்றும் சேவைகளுடைய மதிப்பு. சேவைகள்னா எதை நம்ம சொல்லுவோம்? சேவைகளில் வந்து கல்வி சொல்லுவோம், மருத்துவம் சொல்லுவோம், என்னென்ன கொடுத்துருக்காங்க இந்த வருஷத்தில் அப்படிங்கிறத நம்ம சொல்லுவோம், டிரான்ஸ்போர்ட் சொல்லுவோம். ஸோ வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இது எல்லாமே என்னது நமக்கு சேவை தான். ஸோ அப்போ இதன் தொடர்பாக ஒவ்வொரு வருஷமும் என்ன பண்ணுறாங்க? ஸோ எதுக்காக 2 ஆண்டுக்கு ஒரு தடவை, 5 ஆண்டுக்கு ஒரு தடவை, ஒவ்வொரு வருஷமும் கண்டுபிடிக்கிறது தான் ஜிடிபி. சரிங்களா? நமக்கு அந்த ஜிடிபி, ஜிஎன்பி, அப்புறம் வந்து என்என்பி, இதை பற்றி எல்லாத்தையுமே என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. இதுலேருந்து கட்டாயமாக கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். இந்திய பொருளாதாரம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. சமூக பொருளாதாரமா, காந்தியவா, கலப்பா, இலவசவா, இலவச பொருளாதாரமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீங்கள் வந்து சமூக பொருளாதாரம்னு சொல்லிட்டு டக்குன்னு போய் எழுதிடாதீங்க. ப்ரிப்பரேஷன் பண்ணாதவங்களும் சில பேர் வந்து எழுதுவீங்க. ஸோ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்கன்னா பேசிக்னாலும் தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்ம ஸோ பட் ஆனால் வெல் ப்ரிப்ரேஷன் மட்டும்தான் எக்ஸாம்க்கு வந்து நம்ம கிளியர் பண்ணுறதுக்கு உதவும். மேலோட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா சமூக பொருளாதாரம் சொல்லி எழுதிடாதீங்க. கலப்பு பொருளாதாரம். அது என்ன கலப்பு பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய பொருளாதாரம் வந்து பொதுத்துறையையும் உள்ளடக்கியது, தனியார் துறையையும் உள்ளடக்கியது. அதான் நமக்கு ஆன்சர். சரிங்களா? ஸோ அதனால தான் கலப்பு பொருளாதாரம் சொல்லப்படுது. இது வந்து பொதுத்துறையும் இருக்கிறது, தனியார் துறை இருக்கிறது, ரெண்டுமே இருக்கிறது நமக்கு நல்லது தான். சரிங்களா? ரெண்டு விதத்துல என்ன ஆகும், நமக்கு இன்கம் கிடைக்கும். ஸோ அதனால நம்ம இந்திய பொருளாதாரம் வளர்ச்சி பெற்றுட்டு இருக்கு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். பின்வரும் நிகழ்வுகளை கவனியுங்கள். Consider the following events. திட்ட கமிஷன் அமைத்தல், establishment of the planning commission. தேசிய வளர்ச்சி கவுன்சில் உருவாக்கம், என்டிசி. என்டிசியின் முதல் 5 ஆண்டு திட்டத்திற்கு ஒப்புதல் எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது கால வரிசைப்படுத்தணும் நம்ம, அவ்வளோதான். தேசிய திட்டக்குழுவின் உருவாக்கம், constitution of the national planning committee. மேற்கூறிய நிகழ்வுகளின் சரியான வரிசையை பின்வருவற்றில் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நல்லா கவனிச்சுக்கோங்க. நமக்கு ஃபர்ஸ்ட் பிளானிங் கமிஷன் திட்டக்குழு இருக்கு இல்லையா, அது நமக்கு ஃப்ரீடம் கிடைச்சதுக்கப்புறம் 1951 வந்து ஸ்டார்ட் ஆனது கிடையாது. ஸோ அதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டு இந்த திட்டக்குழு அமைக்கிறதா அதுக்கு வந்து ஒப்புதல் அளிச்சிருப்பாங்க, அதை அறிமுகம் செஞ்சுருப்பாங்க. அது வந்து 1938 INC கான்ஃபரன்ஸில். ஸோ வந்து அந்த ஹரிப்பூரில் நடந்திருக்கு. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் தான் அதுக்கு வந்து அந்த INC கான்ஃபரன்ஸ்க்கு தலைவராக இருந்திருக்காரு. ஸோ இது இந்த பிளானிங் கமிஷன் வந்து நேரு தலைமையில் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்போ. சரிங்களா? ஸோ நேரு தலைமையில் என்ன பண்ணியிருக்குன்னா அப்போ தான் உருவாக்கவே பட்டிருக்கு. ஸோ அப்போது தேசிய திட்டக்குழுவின் உருவாக்கம் அப்படிங்கிறது ஃபோர்த் இருக்கு இல்லையே, இதான் ஃபர்ஸ்ட் வரும். ஏன்னா இது 1938லேயே உருவாக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்து பாருங்க, திட்ட கமிஷன் அமைத்தல், உருவாக்குறது வேற, அமைக்கிறது வேற. உருவானது எப்போ வேணாலும் உருவாயிருந்திருக்கலாம். அது எப்போ அமைச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு 1950 தான். சரிங்களா? 1950 மார்ச் 15 என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா மார்ச் 15 திட்டக்குழு அமைக்கப்படுது. அதன்படி தான் என்ன பண்றாங்க, ஒவ்வொரு 5 ஆண்டு திட்டம் உருவாக்கப்பட்டு பொருளாதார வளர்ச்சி கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக 5 ஆண்டு திட்டங்கள் உருவாக்கப்படுது. ஸோ அப்போ செகண்ட் ஒன் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிறது தான் ரெண்டாவதாக நம்ம எடுத்துக்கலாம், ஃபஸ்ட்டு இருக்கிறது. அடுத்தது பாருங்க, தேசிய வளர்ச்சி கவுன்சில் அப்படின்னு சொல்லப்படுற நேஷ்னல் டெவலப்மெண்ட் கவுன்சில் இது வந்து உருவாக்கம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து 1952 ஆகஸ்ட் 6 தான் இது உருவாக்கப்பட்டிருக்கு. என்டிசி எப்போ? 1952 ஆகஸ்ட் 6 தான் உருவாக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? ஸோ அதுக்கடுத்து இதோடைய முதல் ஐந்தாண்டு திட்டத்திற்கான ஒப்புதலும் இதன் பிறகு தான் வந்திருக்கு. ஸோ அது ஃபஸ்ட்டு உருவாக்கணும் இல்லையா, அதுக்கப்புறம் தானே. ஸோ மேக்ஸிமம் நமக்கு தெரிஞ்சிருச்சு 4 1 2 3 இதான் ஆன்சர். சரிங்களா? ஆப்ஷன் சி அப்படிங்கிறது. நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். திட்ட கமிஷன் அமைக்கப்பட்டது எதன் மூலியமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. The planning commission was set up. சரிங்களா? எதன் மூலியமா? அமைச்சரவை தீர்மானத்தின் மூலமா. நல்லா கவனிச்சுக்கோங்க, எந்த ஒரு திட்டமா இருக்கட்டும், எந்த ஒரு மசோதாவாக இருக்கட்டும், அதை அறிமுகப்படுத்தணும்னாலும் அமைச்சரவையில் தான். ஒன்று லோக்சபா இல்லாட்டி ராஜ்யசபா, இதில் வந்து நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். சரிங்களா? பட் மணி பில் மட்டும்தான் எங்கது லோக்சபாவில் நம்ம இன்ட்ரடியூஸ் பண்ணுவோம். ஸோ அப்போது அதாவது பில் அப்படின்னா என்னது? மசோதா அப்படின்னு அர்த்தம். சட்டம் வந்து ஒரு சட்டமாக ஆகிறதுக்கு முன்னாடி அதோட முன்வரைவை என்ன சொல்லுவோம் அப்படின்னா மசோதான்னு சொல்லுவோம். அப்போ எந்த ஒரு இதாக இருந்தாலும் இப்போ திட்ட கமிஷன் ஆனது, திட்டக்குழு அமைக்கப்படுறதுக்கு யார் காரணம்? இவங்கெல்லாம் ஒப்புதல் அளிச்சிருக்கணும். அதன் பிறகுதான் என்ன பண்ண முடியும், நம்ம பிளானிங் கமிஷனை கொண்டு வர முடியும். அமைச்சரவை தீர்மானத்தின் மூலமாக தான் அதை கொண்டு வந்திருக்காங்க. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்தின் பங்களிப்பு எவ்வளவு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஸோ விவசாயம் சம்மந்தப்பட்ட பர்சன்டேஜாக இருக்கட்டும், எல்லா டேட்டாஸையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ வந்து கொஷின்ஸ் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ வந்து மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் விவசாயத்தின் பங்களிப்புன்னு பார்த்தீங்கன்னா 17% இருக்குது. சரிங்களா? So what percentage of GDP in contributed by agriculture அப்படின்னு பார்த்தீங்கன்னா 17%. ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் கொஷின் போகலாம். 2018இல், ஓகேவா, 2018இல் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி வீதம் சொல்லுங்கன்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி மொத்த உள்நாட்டு உற்பத்தி மேக்சிமம் வந்து 2015லேருந்து என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா, இல்லாட்டி 2018 19 உங்கள் ஸ்கூல் புக் டேட்டாஸில் கொடுத்துருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நல்லா படிச்சு வச்சுக்கோங்க. அண்ட் ரீசன்ட் டேட்டாஸ், கரண்ட் அஃபேர்ஸையும் நல்லா படித்து வச்சுக்கோங்க. லாஸ்ட் 2018லேருந்தே என்ன பண்ணிக்கோங்கன்னா இப்போ கரண்ட் வரைக்குமே இந்த மாதிரியான டேட்டாஸை நீங்கள் படித்து வச்சுக்கிறது முக்கியம். இப்படி தான் உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. சரிங்களா? ஸோ அப்போ அந்த கொஷின் செஷனுங்கிறது எதுக்காக, நம்ம எப்படிலாம் கொஷின் கேட்பாங்க, எது ரிலேட்டடாக கொஷின் கேட்பாங்கிறத சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா இதை படித்து வச்சுக்கணும். அப்போ 2018இல் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் வளர்ச்சி விகிதம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா 7.1% இதுதான். ஓகே, இந்த எபிசோடுடைய கண்டினியூஷனை நம்ம அடுத்த பகுதியில் பார்க்கலாம். நன்றி.